Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இஞ்சி வச்சு நல்லா காரசாரமான ஒரு ஈஸியான தொக்கு ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சு வச்சிங்கன்னா போதும், ஒரு மாதத்துக்கு இனி சைடிஷ் கவலையே இல்லைங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இது மாதிரி இட்லி பிளேட்டை வச்சுடுங்க. வச்சுட்டு அது மேலே அரை கிலோ அளவுக்கு இஞ்சி நல்லா மண்ணெலாம் இல்லாத அளவுக்கு அலசி எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி இட்லி பிளேட்டில் அடுக்கிடுங்க. இதே நீங்கள் ஸ்டீமரில் கூட வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி எல்லாத்தையுமே அடுக்கிட்டு இது கூட 50 கிராம் அளவுக்கு புளி, ஓடு நாரும் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கங்க. அதையும் இட்லி பாத்திரத்திலே வச்சு மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். இஞ்சி புளி எல்லாமே வெந்திருக்கும். இப்போ வேக வச்ச இஞ்சை லைட்டாக மேல் தோலை சீவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நைஸாக அரைப்படும். லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு மேல் தோலை சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. இஞ்சியும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி எல்லாத்தையுமே பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மேல் தோலை லைட்டாக சீவிட்டு இந்த அளவுக்கு பொடிசாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கூடவே வேக வச்ச புளியையும் சேர்த்துக்கங்க. அரை கிலோ இஞ்சி எடுத்திங்கன்னா 50 கிராம் புளி சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். இதோட தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இஞ்சியும் புளியும் வேக வச்சு சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிக்கங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு கடுகு வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய வறுத்து எடுத்துக்கங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துருக்கேன். இஞ்சியோட காரத்துக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா படபடன்னு பொரிஞ்சு லைட்டாக வந்து வறுபட்டுருக்கு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. லைட்டாக ஆறின பிறகு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டியதில்லை. இப்போ அதே கடாயில் 200 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் இதோட 20லேருந்து 25 பூண்டுப்பல் உரித்து சேர்த்துக்கங்க.
ஒன்றும் பாதியமாக இடிச்சியும் சேர்த்துக்கங்க. முழுசாக சேர்க்காம இது மாதிரி இடித்து சேர்க்குறப்ப தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு சேர்த்து லைட்டாக செவந்து வரட்டும். செவந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா கருகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போயிடுத்து. இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த இஞ்சி விழுத எல்லாத்தையும் மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. கலந்துட்டு இதில் நம்ம வறுத்து அரைச்சி எடுத்த கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கங்க. இது மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கணும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். அதில் சேர்த்த எண்ணெய் நல்லா ஓரங்களில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இஞ்செல்லாம் நம்ம வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம், அதனால் அதிக டைம் எடுக்காது. இப்போ கடைசியாக இறக்க போகிறப்ப இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் புளிப்பு எல்லாம் பேலன்ஸ் பண்ணி சுவை கூடுதலாக இருக்கும். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இதை நல்லா ஆறட்டும். இதை ஆறின பிறகு ஒரு ஏட்டை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா போதும். ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாதுங்க. நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமான பக்காவான ஒரு சைடிஷ்ஷுங்க. நெஞ்செரிச்சல், சளி, இரும்பல் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியமான ஈஸியான தொக்கு ரெடி. இந்த மழை காலத்தில் மலிவாய் கிடைக்க பார்த்து செய்து வச்சிடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.